கல்லுல மாவை ஊத்தினா அதுக்கு பேரு
தோசை கல்லுல மாவ ஊத்தனா அதுக்கு பேர் தோசை. இட்லி கொட்டுல மாவ ஊத்தனா அதுக்கு பேர் இட்லி.
தோசை கல்லுல மாவை ஊத்தினா அதுக்கு பேரு தோசை. இட்லி கொட்டில மாவை ஊத்தினா அதுக்கு பேரு இட்லி. இட்லி கேட்ட சட்னிய கொண்டாடி சட்னி பத்தல சாம்பார ஊத்தனி. இட்லி கேட்ட சட்னிய கொண்டாடி சட்னி பத்தல சாம்பார ஊத்தனி. புதுசா வந்து இருக்கு
புதினா சட்டினி தோசை கல்லுல மாவ ஊத்தனா அதுக்கு பேர் தோசை. இட்லி கொட்டுல மாவ ஊத்தனா அதுக்கு பேர் இட்லி.
முட்டைய உடச்சி மாவுல ஊத்தினா அதுக்கு பேர் முட்டை தோசை. வெங்காயம் அரிஞ்சி மாவுல போட்டா
அதுக்கு பேர் ஊத்தாப்பம்.
முட்டைய உடச்சி மாவுல ஊத்தினா அதுக்கு பேர் முட்டை தோசை. வெங்காயம் அரிஞ்சி தோசை போட்டா அதுக்கு பேர் ஊத்தாப்பம். டீ கடைக்கு போயிட்டு வரட்டா கட்டி வைங்க சேர்வா போடட்டா. டீ கடைக்கு போயிட்டு வரட்டா கட்டி வைங்க சேர்வா போடட்டா. திரும்ப வந்து நான் காசை தரட்டா.
தோசை கல்லுல மாவ ஊத்தனா அதுக்கு பேர் தோசை.
ஆளும் தாலையும் வரான் பஞ்சாரத்தால போடின.
யாரோ யார் பண்ணாடா? ஏய் ஏய்
கால் மேல அடிக்காத யாரையா பூ.
ஏய்
அம்மா ஐயோ அம்மா மூச்சு வாய் மூடு வாய் மூடு சுத் சுத்.
யாரு?
ஐயோ சூத்த கேக்குறாண்டி அம்மா.
ஏய் யாரோ
ஐயோ காலை உடைக்கிறாண்டி அம்மா.
ஓடிட்டோம்.
நீ என்ன கேள்வி ஆவியோ, நீ எப்படி பூடு?
நானா எனக்கு முன்பதாக வரக்கூடிய என்ன காலதாமதம்?
காலதாமதம் காலதாமத்துக்கு கேக்குறாங்க சொல்லாமா ஐயா?
ஆமாடா,
ஆ
சேடம் நடங்குது அம்மா.
யாருக்கு கேட்டது உன்ன
என்ன கேட்டா என்ன இல்லைன்னா புண்ணாக்கு எடுத்து வந்து கொடுக்கட்டுமா?
உன்னாக்கான உனக்கு
மாமா பையா,
யாரோ யாரா
ஏய் மாமா பையா, மேல பார்த்தால பயம், அக்கால பார்த்தால பயம், நாயால பார்த்தா தொங்கி போன பயம், எப்போ கிடைக்கும் பயம்.
ஏ மாமா பையா.
மாப்பையா
யாரோ
மேல பார்த்தால பயம், அக்கால பார்த்தால பயம், நாயால பார்த்தா தொங்கி போன பயம், எப்போ கிடைக்கும் அந்த பயம். தெரு தெருவா அலைகிறண்டா ஆயிரம் புடுங்கிறதுக்கு,
எதுப்பா மோயம்? ஏய்
தெரு தெருவா அலைகிறடா, வெறுப்பாக பேசுறடா, வெறுப்பாக நீயும் பார்த்தா
என்னடா என்னடா?
ஓ ஓ
என்னடா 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 கேக்குறா?
இந்த சைடு உனக்கு புரியலையா?
புரியலையே.
எப்பா எங்க ஆளுங்களாட இப்படி நீட்டு பாரு, எப்படி பில்லு பில்லுன்னு பின்னால வராங்க.
அப்படியா?
ஆமா,
அவங்களுக்கு புரியுது, அவங்க வராங்க. எனக்கு புரியல, நான் கேட்கிறேன் உன்னை.
மென்டலுக்கெல்லாம் புரியாது, எனக்கு தெரியும்.
யாருக்கு யாரோ மிரட்டல.
அம்மா ஐயா, நீங்க மேன்மையானவர் ஐயா, அதனால உங்களுக்கு புரியாது ஐயா.
ஏய் அப்படி புரியல சொல்ற, எடுத்து சொல்லு,
நான் வேற மாதிரி எடுத்துதான் சொல்றேன், வேற எப்படி சொல்லுவாங்க ஐயா?
சீக்கிரம் ஆகட்டும்.
வேற மாதிரி காட்டுற ஐயா சைகை, அப்பயாச்சும் உங்களுக்கு புரியுதா பார்க்கலாம்.
அப்படியா? என்ன காட்டுற பாப்பா?
காட்டுறதுக்கு தான் இருக்கிறேன்.
அப்படியா?
ஆமா ஐயா, எப்படின்னா இங்க பாருங்க ஐயா, என்ன பாக்காதீங்க, என் கைய மட்டும் பாருங்க, என்ன வேலை செய்யுதுன்னு மட்டும் பாருங்க.
சரி, ரைட்டு. அப்படியா?
இங்க பாருங்க, எடு அந்த கிளாஸ்.
ஆகட்டும். கட்டிங் கட்டிங் ஓரமா போறோம்.
யாருன்னா வராங்களா பாரு. குளிக்கிறானோ இல்லையா தெரியல அம்மா, ஒரே கப்பு அடிக்குது அம்மா. பரவாயில்ல, ஏதோ ஒண்ணு சைடிஸா மாறி போச்சு. அம்மா அவன் நம்ம அப்படி பாக்குறான்.
ஏய், என்ன செய்தங்க? என்ன செய்த?
உங்க சைக்கிள் உனக்கு புரியலையா?
புரியலரோ?
மலையாளமா புரியல?
உண்மைதான் புரியல.
சத்தியமாவா புரியல?
சத்தியமா புரியலடா.
ஒயிட் சாப்பு வர சொன்னீங்க, ரெண்டு கோட்டை ரத்தமாக சொன்னீங்க.
ஏய், யாருடா? யாரா?
White shop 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 வர சொன்னீங்க, ரெண்டு கோட்டை ரத்தம் வர சொன்னீங்க.
ஏய், யாருடா?
மாமான்னு நான் நினைச்சேன், மாமான்னு நான் நினைச்சேன், கட்டி கொடுக்காம குடிக்கிறியே.
ஏய்
ஏ மாமா பையா
ஏய், யாரா அவன்?
குர்ரா பணம் கொடுத்தலையா?
யாரா?
எம்மா அவன் பௌத்துக்கு என்ன தோன்றான்னு தெரியுது அம்மா.
யாரா? யாரா?
நாங்கெல்லாம் சோறு திரும்ப போய் என்ன தெரியுமா தோன்றான்?
ஏய், அவ பாரு, தெளிவா சொல்லு.
பிரியாணின்னு சொல்றான். நான் சொல்றேன் இரா பாடு.
யாரா யாரா
அம்மா அவன் என்ன அம்மா சூட்டை பிரிக்க வச்சுக்கிறான்.
யாரா கேசிக்கிறாங்க? யார் யார் யார்?
அம்மா ஐயோ ஐயோ அம்மா அம்மா பாவி பாவி அடிச்சு வாயில போட்டுக்கிறான் அம்மா.
வயது வழி வாங்குறிய பொறியாருகிட்ட 2000 சும்மா வருமா?
ஓ சும்மா வராது.
வேற எப்படி வரும்?
ஆ கூத்தாங்க தான்.
எப்படி வாங்கினா வருவான்.
ஐயோ ஐயோ எப்பா ஏன்டா அப்படிக்கா?
யாரு யாரு?
ஐயோ ஐயோ அம்மா ஏன்டா அப்படி பண்றியோ?
ஏடு ஏ
ஐயோ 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 அம்மா அப்படியே புடியா, அப்படியே புடியா, நல்லா புடிக்கிறியே.
நல்லா பிடிக்கிறாங்க. ஏய்,
அரே சாமி நல்லா இருக்கே சார்.
ஏற்கனவே பக்கத்து போறானா? ஏடா
இதா எல்லாம் ஊரால வரத்து,
ஏய்
ஏன்டா
சத்தியமா சொல்றேன்,
ஏய், இரு
என்ன என்ன சொல்லு?
ஊரால வரத்து தான்.
இரு, ஒரு நிமிஷம் இரு.
ஆ
உன்னிட்ட இருக்கு. அவங்க யாரோ தள்ளி மேல கேட்டுக்கிறாங்க.
ஐயோ எங்க அக்கா ஊர் அப்படிதான் கேட்பாங்க.
ஏய், யாரா?
எங்க அக்கா ஊரு
ஏதா இங்க அடா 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 அடா, இது முன்னாடி சொல்லாத போட்டியா?
சும்மா ஏன் சொந்த ஊர். ஆ ஐயோ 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 என்னத்துக்கு நீட்டுறான்னு தெரியல.
நீட்டா கையா, நீட்டா, நீட்டு, ஏன் நீட்டு நீட்டு.
ஐயோ எப்பா ஐயோமா
ஏய், போயிது வெளியே வரும்போது ஓட்டிக்காரர்கிட்ட 2000 வாங்குற.
ஆமா, கை மேல அடிக்காதுப்பா, கை மேல அடிக்காதுப்பா.
கை மேல வாங்கக்கூடாது, வாங்கக்கூடாது.
கை மேல ஐயோ ஐயோ கம்முன்னு தான் இருங்களா அம்மா. ஐயோ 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 உடம்பு முடியலடா பாய்.
யார் என்ன நீட்டுடா, நீட்டுடா, நீட்டு.
ஐயோ ஐயோ எப்ப கையெல்லாம் எப்படி வீங்கி போய்க்குதுடா.
அப்போ
ஐயோ காலை உடைக்கிறான் அம்மா.
அது கை நீட்டு சொன்ன நீட்டணும்.
ஐயோ ஐயோ எனக்கு தூத்துக்கு.
போய் இது வரையும் அவர் கொடுக்க 2000. எங்க எங்க வலிக்குதோ
ஆமாமா உன்னாலதான் வந்து
என்ன அவசரப்படாத, என்னடா என்ன சொல்ற சொல்ற என்னடா
எனக்கு கோவம் கோவமா வந்து சொல்லு.
எங்க வந்து கோவமா?
ஐயோ
போடாங்க.
அந்த கண்ணாடி போட்டு நிக்குது அந்த பாட்டிய. அந்த பாட்டி என்ன தெரியுமா சொல்ற?
என்ன சொல்லுது?
அந்த பிள்ளைக்கா பையன் ஏன் அப்படி அடிச்சு கிடக்குறான் சத்தியமா சொல்றாங்கடாக்கா.
அவங்க சொன்னாங்க, அவங்க சொன்னாங்க, சொன்னாங்களா?
கையால
அவங்க சொன்னாங்க.
அந்த பிராதா அதோ ஒண்ணு ஒரு அம்மா முகார் போட்டு நிக்கிறாங்களே, அது உங்களுக்கு செவிட்டுக்கு அது கேட்காதே, உங்களுக்கு காது கேட்காது ஐயா, எனக்கு செய்காது.
என்ன சொன்னாங்க? சரி,
அதனால என்ன சொன்னாங்கன்னு எனக்கு கேட்டுச்சு.
என்னடா சொன்னாங்க?
என்ன சொன்னாங்க தெரியுமா? அந்த பாடிச்சு பையன் அந்த பையனை கால் மேல போட்டு அடிக்கிறாங்க தெரியுமா?
அந்த பாடு சும்மா பாடு.
டேய் டேய் டேய், அத இந்தடா, அது ஒத்தனை ஊத்துக்கடா, சாப்பிடுறா.
இதுல சூத்துல ஒத்த குத்துட்டாங்க. ஐயோ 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 ஓது தெரியுமா?
டேய் எதுக்குப்பா எங்க எங்க ஒதுறதோ போய் வழியா 2000 ரூபாய் படிக்காரு.
சரக்கு அடிக்கிறாங்க. முன்னால்தான் வருது. நீ என்ன சொன்ன?
டேய்
என்னடா சொன்ன?
நீ என்ன சொன்ன?
அட ஞாபகம் சொல்ற.
பணம் கொடுக்கும் போது அந்த சக்தி aarani சக்தி நாடகம் மடத்துக்கு அட்வான்ஸ் கொடுக்கும் போது என்ன சொன்ன?
என்ன சொன்ன?
பணம் கொடுக்கும் போது நீ என்ன சொன்ன சொல்லு.
அடச்சி எனக்கு ஞாபகம் இல்ல சொல்லுடா.
போலூர் மாதிரி வில்லவாஸ்காரன் வரான்.
ஆமா
அவன் வரான் என்ன ஒண்ணு எனக்கு கை காலெல்லாம் தட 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 தடன்னு ஒதுச்சு.
சரி
அவன் ஆட்டத்துக்கு வந்தானா நான் சத்தியமா வர மாட்டேன் சொன்ன. இந்த மேடை மேல சத்தியமா நான் சொன்னமா?
சரி சொன்ன. நான் என்ன சொன்னேன்?
போலூர்ல நடந்த விஷயமா அது உண்மையாமா?
நான் என்ன சொன்னேன்?
நீ என்ன சொன்ன சொல்லு பாக்கலாம். ஏன்
அட நான் என்ன சொன்னேன்? நீ தான் சொல்லுடா.
அவன் வந்தா கால் மேலே அடிக்கிறான், கை மேலே அடிக்கிறான், இடுப்பு மேலே அடிக்கிறான், உடம்பு மேலே அடிக்கிறான்.
சரி
அவன் வந்தான்னா ஆட்டத்துக்கு நான் சத்தியமா வரமாட்டேன் சொன்னனா இல்லையா?
சரி சொன்னேன். அதுக்கு நான் என்ன சொன்னேன்?
சொன்ன வார்த்தை
ஏய்
டேய் நான் சொன்னது சொல்றா.
நீ சொன்ன, அவர் என்ன சொல்றாரு?
அது சொல்றேனா?
அதுக்கு அவரு நீ என்ன சொன்ன தெரியுமா
மறுபடி மறுபடியும் ஏன்டா டேய்?
ஐயா? அவர் என்ன தெரியுமா சொன்னாரு?
எது நடந்தாலும் நான் பார்த்து சொன்னார் இல்ல?
அவன் அச்சானா நான் பாத்துக்கிறேன்னு சொன்னாரு. சத்தியமா அவரு அவன்
அவர் அடிச்சா நான் பாக்குறேன்னு சொன்னேன்.
இங்க இரு.
சத்தியமா
ஏய் அவர் என்ன சொன்னாரு?
ஆமா அடிப்பா.
அவன் அச்சா நான் பாத்துக்கிறேன்னு சொன்னேன்.
இப்ப என்ன பண்றாரு? என்ன பண்றாரு இப்ப?
அம்மா அடிக்கும் போது பாக்குறாங்க அம்மா.
பாத்துக்கிறாரு இல்ல? இதுதான் அவர் சொன்னது.
ஓ அச்சாக்கா நான் பாத்துக்கிறேன்னு சொன்னாரு.
ஆச்சா ஒண்ணு பாத்துக்கிறான்னு சொன்னது.
அடிக்கும் போது பாக்கத்தான் அச்சாக்கா நான் பாத்துக்கிறேன்னு சொன்னது தானா?
ஏய் இது உங்களுக்கு எனக்கு உனக்கு தெரியாது.
அம்மா சோத்துல புளிய கரைக்குது அம்மா.
ஏய் வரைட்டோ, எனக்கு முன்பதாக வரக்கூடிய என்ன காலதாமதம்?
ஆனா கடவுள, நான் லேட்டா வந்ததுக்கு அப்படி போட்டு அடிக்கிறேன் ஐயா.
வேற என்ன
அந்த கதையை சொன்னவனே எனக்கு அடிக்காத விட்டுறீங்களா?
அடிக்க சீக்கிரம் ஆகட்டும்.
சத்தியமா இதுக்கு மேல நான் அச்சானா சுத்தமான பொட்டை பாடு.
எவனா கண்டுபிடிச்ச அந்த வார்த்தை உனக்கு? டேய்
எப்படி டீ போட்டா மாதிரி இது ஒரு சந்தோஷம்.
டேய் சொன்னா அதை மட்டும் தானே அடிக்கூடாதுன்னு சொன்னா இன்னும் ரெண்டு ரேஸ் தான் வச்சுக்கணும் பாரு.
அத்தை அடிக்கூடாது.
இதுக்குன்னா சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம்.
போடு போடு போடு.
ஐயா ஐயா,
எனக்கு முன்பதாக வரக்கூடிய என்ன காலதாமதம் உணவோட வருவான எங்கடா நோட்டா
காலதாமதத்தை கேட்கிறேன், காலதாமதத்தை கேட்கிறேன்.
ஓடுறாங்க.
வெளியில வந்தா ஒரு முண்டை,
அதுக்கு
முண்டை
அவளுக்கு எனக்கு சரியான சண்டை.
சண்டை
நான் எடுத்த மாதிரி இரும்பு குண்டை உடஞ்ச தேவ மண்டை.
குண்ட மண்டை
நான் தின்ன ஓரமா போய் ஒண்டை, என் மொண்டாட்டி தார போட்டா சோற, அதுல ஊத்தனும் பாருங்க மோர,
ஒண்டை தார சோற மோர
ஊத்திருப்பா
சாப்பிட்டு புண்ணுங்க ஏற, அந்த பக்கமா இந்த பக்கமா போற, நடுவுல உங்க இந்த பெரிய
ஏற. அவங்க அம்மால
அம்மால எங்க பாரு ஆகட்டும்.
அம்மா அம்மால அம்மால இந்த பெரிய பாறை ஐடி புச்சங்க ஏறு
அப்படி சீக்கிரம்
ஏற மாற
புச்சகிச்சியா மாற. நான் என்னத்த சொல்ல?
நீ வேற ஒண்ணும்.
ஒண்ணு சொல்ல தேவையில்ல.